Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை பார்த்துட்டு வர முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். முத்திரைகளை பெரும்பாலும் சூரிய உதயத்துக்கு முன்னாலையும் சூரிய உதயத்துக்கு அப்புறமும் செய்யறது நல்லதுங்க. 2 நிமிஷத்துல தொடங்கி படிப்படியா அதிகம் பண்ண முத்திரைகளை செய்யும் பொழுது தரையில ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துட்டு செய்யலாங்க. சுப்ரீம் பவர் முத்திரை, மகா கிரந்தி முத்திரை. இதனுடைய பயன்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டி இம்யூனிட்டி பவரை நமக்கு கொடுக்கிறது. கொடிய நோய்களுடைய தாக்கத்தை அதாவது கேன்சர் போன்ற கொடிய நோய்களுடைய தாக்கத்தை குறைக்கிறது. பக்தி மார்க்கத்துக்கு வழிகாட்டக்கூடிய முத்திரை. ஆன்மீக பாதையில் செல்பவர்களுக்கு சரியான முத்திரை. ரெண்டு கையினுடைய விரல்களும் இப்படி ஒன்னாவே இருக்கணுங்க. இத நான் உள்ளங்கை நம்ம முகத்தை பாக்குற மாதிரி வச்சுக்கணுங்க. இந்த ஷோல்டருக்கு நேரா இந்த கை இருக்கணுங்க. சுப்ரீம் பவர் முத்திரை, மகா கிரந்தி முத்திரை. இந்த முத்திரையை 5 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. ஒவ்வொரு முத்திரையா போட்டுட்டு வரங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.